இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, தங்கத்தின் விலை இப்படி உயர்ந்து கொண்டே செல்கின்ற நிலையில் அக்ஷய திருதியை நாளில் தங்கம் வாங்க இயலாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அக்ஷய திருதியை தங்கம் வாங்க முடியுமான்னே தெரியல. அந்த நினைப்பு முப்பதாம் தேதி அன்னைக்கு அக்ஷய திருதியை வர்றது, அதனுடைய விலையை பார்த்தாலே மலைச்சு போய் நிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு கிராம் அப்படிங்கிறதே எங்கேயோ போய் இருக்கு, ஒரு கிராம் கூட வாங்க முடியுமான்னு தெரியலையே. இந்த மாதிரி அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்க முடியலன்னா என்ன பண்றது அப்படிங்கிறது தான் அந்த நேயரினுடைய ஆதங்கத்துடன் கூடிய ஒரு கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல நம்ம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். அக்ஷய திருதியை அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, க்ஷயம்னு சொன்னா குறைவு, அக்ஷயம்னு சொன்னா குறைவில்லாமல் தொடர்ந்து வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நாள் என்பதுதான் அதற்கான பொருள். அப்படி என்ன இந்த நாளினுடைய சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்முடைய கண்ணுக்கு தெரிந்த கிரகங்களாகிய இந்த சூரியனும் சந்திரனும் இந்த நாளில்தான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார்கள் என்பதுதான். இந்த சூரியனைத்தான் நம்ம ஜோதிடத்துல பித்ருகாரகன் அப்படின்னு சொல்றோம். அதே போல இந்த சந்திரனைத்தான் மாத்ருகாரகன்னு சொல்றோம் இல்லையா? அதாவது சூரியனை வந்து ஒரு பரமேஸ்வரனா பார்க்கிறோம், சந்திரனை வந்து ஒரு பார்வதி அன்னையாகவே பார்க்கிறோம். இந்த இரண்டு கிரகங்களுமே இந்த நாளில்தான் உச்சபலம் பெற்று சஞ்சரிப்பார்கள் அப்படிங்கிறதுனாலதான் சூரியனானவர் இந்த மேஷ ராசியிலே உச்சபலத்துடனும், அதே மாதிரி சந்திரனானவர் இந்த ரிஷப ராசியிலே உச்சபலத்துடனும் சஞ்சரிக்கக்கூடிய நாள்தான் இந்த அக்ஷய திருதியை என்பது. ஒவ்வொரு மாதத்திலும் அந்த வளர்பிறை திருதியை என்பது வந்தாலும், ஒவ்வொரு மாதத்திலும் சந்திரன் என்பவர் உச்சபலத்தோடு சஞ்சரித்தாலும், இந்த சூரியனும் உச்சபலத்தோடு சஞ்சரிக்கக்கூடிய மிக அருமையான நாள்தான் இந்த அக்ஷய திருதியை. ஆக இந்த நாளானது மிகவும் வளர்ச்சியை தரக்கூடிய நாளாக எல்லோராலும் பாராட்டப்படுகிறது, போற்றவும் படுகிறது. இந்த நாள்ல பார்த்தோம்னா நமக்கு முத முதல்ல பார்த்தோம்னா இந்த திரௌபதி அப்படிங்கிறத சூரியனை பிரார்த்தனை செய்து அந்த ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை சொல்லி சூரியன் இருந்து அந்த அக்ஷய பாத்திரத்தை பெற்றுக்கொண்டாளாம் திரௌபதி. அக்ஷய பாத்திரம், அந்த பாத்திரத்துக்கு பேரு அக்ஷய பாத்திரம்னு பேரு. அந்த பாத்திரத்திலிருந்து எடுக்க எடுக்க அள்ள அள்ள குறையாத அளவிற்கு உணவானது வந்து கொண்டே இருக்குமாம். அதன் மூலமாக பீமனின் பசி ஆற்றியதோடு தங்களை நாடி வரக்கூடியவர்களுக்கும் அந்த அன்னதானத்தினை தொடர்ந்து செய்து வந்தாளாம் திரௌபதி அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருக்கா. இந்த மாதிரி நிறைய விசேஷங்களை குறித்திருப்பார்கள். ஆக இந்த நாள் ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனாலதான் இந்த தங்கத்தை அந்த நாள்ல போய் நம்ம ஒரு குந்துமணி தங்கமாச்சும் வாங்கினோம்னா அதன் மூலமாக தொடர்ந்து வளர்ச்சி என்பது வந்து கொண்டே இருக்கும். நம்ம வீட்டுல வந்து தொடர்ந்து தங்கத்தை வாங்கி கொண்டே இருப்போம் அப்படிங்கிறதுனால இந்த அக்ஷய திருதி நாள் அன்று தங்கம் வாங்கணும்னு சொல்லி வச்சா. ஆனால் அதே நேரத்திலே குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா?
கடனை வாங்கி தங்கத்தை வாங்க வேண்டும் என்று சொல்லவே இல்லை. நம்ம கையில காசு இல்லை அப்படின்னு சொன்னா, இதுல நிறைய பேர் எப்படி தெரியுமா ஒரு இதுவா யோசிப்பா, மாத்தி யோசிப்பா அப்படின்னு சொன்னா, அந்த நாள்ல போய் கடன் வாங்கினாதானே கஷ்டம், நான் ரெண்டு நாள் முன்னாடி இன்னைக்கே நான் கடனை வாங்கி வச்சுக்கிறேன் அந்த தங்கத்துக்காக, இன்னைக்கே நான் கடனை வாங்கிட்டு அன்னைக்கு போய் நான் தங்கத்தை வாங்கிக்கிறேங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் யோசிப்பா. எப்படி ஆகினும் நீங்கள் கடன்காரனாக இருந்து கொண்டு இந்த கடனின் மூலமாக போய் நீங்கள் ஒரு தங்கத்தை வாங்கும் பொழுது தொடர்ந்து கடன் வாங்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுவீர்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கிட்ட சேவிங்ஸ் இருக்கா, அதை வச்சுட்டு போய் தாராளமா தங்கத்தை வாங்குங்கோ. வாங்குறதுனால அந்த நாள்ல வாங்குறதுனால மேற்கொண்டு வளர்ச்சி தான் கிடைக்கும், அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சார் என்கிட்ட காசு இல்லை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, பொன் வைக்கிற இடத்துல பூ வை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அன்னைய தேதியில என்ன பண்ணலாம், புஷ்பத்தை வாங்கி கொள்ளலாம். புஷ்பத்தை கூட காசு கொடுத்து வாங்காம நீங்க போய் செடியில போய் பறிக்கணும். செடியில போய் பறிச்சு கொண்டு வந்து பகவானுடைய பாதத்திலே நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த பூஜை அறையிலே இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கும் சமர்ப்பணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்துல ஏதாவது ஒரு கோவிலுக்கு கூட போயிட்டு அங்க இருக்கக்கூடிய நந்தவனத்துல கூட பூவை பறிச்சு தொடுத்து மாலையா கொண்டு போய் சுவாமிக்கு கொடுக்கலாம். இறைவன் உங்களுக்கு அந்த தங்கத்தினை வாங்கக்கூடிய சக்தியினை தந்து விடுவார் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட இன்னைக்கு ஏதோ ஒரு பத்து ரூபா இருந்தா கூட அதை ஒரு சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு எஸ்பி அக்கௌண்ட் அப்படிங்கிறத அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் ஆகட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு ஆர்டி அப்படிங்கிற விஷயத்த கூட அன்றைய தேதியிலே நீங்கள் துவக்கலாம். ஏதோ ஒரு சேவிங்ஸ் நம்ம கையில எவ்வளவு இருக்கோ அதை வச்சுட்டு நம்ம ஒரு சின்னதா ஒரு சேவிங்ஸ் அப்படிங்கிறத துவக்கினா கூட அது நிச்சயமாக பூரணத்துவம் பெறும், முழுமை அடையும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அந்த நாள்ல போய் கடனை வாங்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. அதே போல அந்த அக்ஷய திருத்தியை நாளில் ஆடம்பர செலவுகளை சர்வ நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆடம்பர செலவுகளை பண்ணோம்னு சொன்னா தொடர்ந்து நமக்கு வருடம் முழுக்க ஆடம்பர செலவுகள் தான் வந்துகிட்டே இருக்கும். ஆக அக்ஷய திருத்தியை நாள்ல என்ன பண்ணணும்னு சொன்னா அன்னதானத்தினை செய்ய வேண்டும். நம்மளால ஏதோ ஒரு பத்து ரூபாய்க்கு நாலு பேருக்கு இட்லி வாங்கி கொடுத்தா கூட பரவாயில்ல, ஒரு பத்து ரூபாய்க்கு இட்லி வாங்கி தர்றது இல்ல ஏதோ ஒரு விஷயம், ஒரு அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். இதை பிரதி வருடந்தோறும் நாம் வலியுறுத்தி கொண்டே வருகிறோம். அக்ஷயை திருத்தியை என்றாலே அன்னதானம் தான் நினைவிற்கு வர வேண்டும். அக்ஷய திருத்தியினா அன்னதானம். அந்த அன்னதானத்தினை செய்வதன் மூலமாக நம் வீட்டிலேயே தங்கம் என்பது தன்னால் பெருகிக் கொண்டே இருக்கும் தானே. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.